அது எப்படி வந்த கண்ணே லட்சுமி, இப்போ அருகில வந்தாலை நீ பாரு. என்ன அநியாயமாக இருக்கிறது! அந்த பொல்லாத பாலவனை கொல்லாமல் விடுவேனோ? அந்த பொல்லாத பாலவனை கொல்லாமல் விடுவேனோ? கண்ணே லட்சுமி, என்னடா இது அநியாயமாக இருக்கிறது! என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது! என்ன அநியாயம், என்ன ஆச்சரியம் இது? படுபாவை சண்டால் கண்டவனுக்கு பிறந்த தொண்டு சிரிக்க மகன், மண்டை கொழுப்பேறிய மதம் கொண்ட பூண்டு, வட்டமிடும் கருதி என்னை வளைத்துக் கொண்ட மயில்க்கும் மலைப்பாம்பு, மயிலுக்கும் மந்திக்கும் வித்தியாசமான தெரியாத மதிவாணன், குளிர் நிலவை கொல்லிக்கட்டை என்று கூறிய கூடன், அவனுக்கு எவ்வளவு ஒரு தைரியம் இருந்தால், அவனுக்கு எவ்வளவு ஒரு நெஞ்சழுத்தம் இருந்தால், உலகத்தெல்லாம் கட்டி காத்து வரக்கூடிய எம்பெருமான் கடவுள் என்று கொஞ்சம் கூட பார்க்காமல் படிக்கு இல்லையா, வெற்றி தாம்பூலம் தரித்து அந்த எச்சில் தாம்பூலத்தை என் கையில துப்பி என்னை அவமானப்படுத்தி விட்டு போயிருக்கிறான். என்னடா இது அநியாயம், என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது. ஓ, என்னுடைய வீரம் என்ன, என் புகழ் என்ன, என் கீர்த்தி என்ன? இப்படிப்பட்ட எனக்கு என் வாழ்க்கையில் நேரக்கூடாத மிக பெரும் ஒரு அவமானம். எச்சில் தாம்பூலத்தை துப்பி என் கையிலே கடவுள் என்று பார்க்காமல் என்னை அவமானப்படுத்தி விட்டு போயிருக்கின்றார். ஆயனை பகைத்தவர்கள் இந்த அகில உலகத்தில் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. மாயவனை பகைத்தவர்கள் இந்த மண்ணுலகிலே வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. இப்படிப்பட்ட மன்னிக்க முடியாத மாபெரும் குற்றம் புரிந்த அந்த மட்டித்திருக்கை பெற்ற மகனை இந்த மாயவன் சும்மா விடுவேனா, என்ன செய்ய என்று சற்று பொறுத்திருந்தவார். தவறு செய்தவன் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். மன்னிக்க முடியாத மாபெரும் ஒரு குற்றம் என் வாழ்க்கையிலே நேராத மிகப்பெரும் பெருத்த அவமானம், பெருத்த அவமானம், பெருத்த அவமானம். ஏய் சாத்தனியே, ஏய் வாயே சாத்தனியே, என் கையில் இருக்கின்ற சக்கரம் நீ. அதர்மம் அநியாயம் எங்கெல்லாம் தலைவிரித்தாடுகிறதோ அங்கெல்லாம் உன்னை அனுப்பி அந்த அதர்மத்தை அநியாயத்தை வேரோடு கருவறுக்க உன்னை என் கையில வைத்திருக்கிறேன். ஏ சக்கரமே, இதோ இன்று என் வாழ்க்கையிலே எனக்கு இதுவரை நேரம் மாபெரும் பெருத்த ஒரு அவமானம், பெருத்த அவமானம்.
யாரோ தெரியவில்லை. ஆகாய மார்க்கமாக போகின்ற எவனோ ஒருவன் வெற்றிலை தாம்பூலம் தரித்து அந்த எச்சில் தாம்பூலத்தை கடவுள் என்று கொஞ்சம் கூட பார்க்காதபடிக்கு, எண்ணி பார்க்காதபடிக்கு இந்த கடவுளாகிய என் கைகளிலே துப்பி என்னை அவமானப்படுத்தி விட்டு போயிருக்கிறான். மன்னிக்க முடியாத மாபெரும் குற்றம் புரிந்திருக்கின்றான். ஓடு, ஓடு, விடாதே, எங்கும் விடாதே. தவறு செய்தவன் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். என் கையில் எச்சில் தாம்பூலம் எவன் துப்பினானோ அவனுடைய தலையை சீக்கிரமாக, இதோ கிழக்கே இப்பொழுது உதய சூரியன் உதயமாகிக் கொண்டிருக்கிறான். இந்த உதித்த உதய சூரியன் அந்தியிலே மேற்கே மறைவதற்குள்ளாக, இல்லை, அதாவது பொழுதுக்குள்ள மேற்கே மறைவதற்குள்ளாக என் கை எச்சில் தாம்பூலம் துப்பினானே, அந்த மடையனுடைய தலையை கொண்டு வந்து என் காலுக்கடியிலே போடு. போ! போ!
அடே கந்துருவா, உன்னை அறுப்புண்டா. இவ்விதமாகத்தானே சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய நாரதர் சபைக்கு காண்க.